நகுலனும் சகாதேவனும் குந்தி தேவியின் பிள்ளைகள் கிடையாதா? பின் அவர்கள் யாரின் புதல்வர்கள்? வாருங்கள் பார்ப்போம். பாண்டுவிற்கு இரண்டு மனைவிகள் இருந்தனர், குந்தி தேவி மற்றும் மாத்ரி. இந்த வீடியோவோட முதல் பார்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்லயும் இருக்கு. பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. குந்தி தனது இளமை காலத்தில் துர்வாசர் முனிவருக்கு சேவை செய்து வந்தார். முனிவர் மகிழ்ச்சியடைந்து எந்த தேவதையையும் வணங்கி குழந்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மந்திரத்தை அவருக்கு கொடுத்தார். பின் குந்திக்கு பாண்டுவுடன் திருமணம் நடந்தது. பாண்டு பெற்றிருந்த சாபத்தினால் அவர் குழந்தைகளை பெற முடியாமல் இருந்தார். பாண்டுவின் வேண்டுகோளின் பேரில் குந்தி தன் தெய்வ வரத்தை பயன்படுத்தி யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன் ஆகிய பிள்ளைகளை தேவதைகளிடம் இருந்து பெற்றார். பின் மாதிரி பாண்டுவை திருமணம் செய்து கொண்டார். குந்தி தன் மந்திரத்தை மாதிரியுடன் பகிர்ந்தார். மாதிரி நகுலன் மற்றும் சகாதேவன் என்ற இரட்டை குழந்தைகளை பெற்றார். ஒரு நாள் பாண்டு தன் சாபத்தை மறந்து மாதிரியுடன் உடலுறவு கொள்ள முயன்றபோது அச்சமயமே பாண்டு உயிரிழந்தார். இதை பார்த்த மாதிரி தன்னை குற்றமுடையவளாக உணர்ந்து கணவனுடனே சாக விரும்பி உடனடியாக தீயில் நுழைந்து உயிரை விட்டார். எனவே ஐந்து குழந்தைகளையும் குந்தி தேவியே மிகச்சிறந்த வீரர்களாக வளர்த்தார். மேலும் மகாபாரதத்தை பற்றிய பல சுவாரஸ்யமான உண்மை சம்பவங்களை பற்றி அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.